இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டு சூப்பரான படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஒன்று வந்து ஸ்பை ஆக்ஷன் த்ரில்லர் படம், இன்னொன்று வந்து அதிரடி ஆக்ஷன் படம். முதலாவதாக பார்க்க போகிற படம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் வெளியாகிருக்க She Walks in Darkness படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஸ்டோரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, 1958 அந்த டைமிங்கில் வந்து ETன்னு சொல்லி ஒரு தீவிர அமைப்பு உருவாயிருக்கு. இந்த அமைப்பு வந்து இப்போ 1996 மக்களாட்சி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த அமைப்பில் உள்ளவங்க பூரா நிறையா கொலைகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. முக்கியமான ஆளை போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அமைப்பை கண்டுபிடிக்கணும், இதோட மறைமுகமான இடங்கள் எங்கே இருக்குது, இவங்க இந்த ஆயுதங்கள்லாம் எங்கே பதுக்கி வச்சுருக்காங்க, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஹீரோயினை களத்தில் இறக்கி விட்றாங்க. இறக்கி விட்டதுக்கப்புறம் இந்த கதையில் என்ன தான் ஆச்சு அப்படின்றதான் இந்த படத்தோட ஸ்டோரி. உண்மையிலே இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஒரு லேடி உண்மையிலே ஒரு 3 வருஷம் இந்த மாதிரி ஒரு தீவிர அமைப்பில் போய் இருந்து அவங்க கூட இருந்துட்டு எப்படி இது பண்ணியிருக்காங்கன்றதை காமிச்ச விதம்லாம் ரொம்ப வேறு லெவலில் இருந்து தான் சொல்லணும். இந்த படத்தில் சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், ஒரு டார்க் டோனில் மெயின்டைன் பண்ணிப்பாங்க, அதெல்லாம் தரமாகவே இருந்துச்சு. இந்த ஸ்பை ஏஜென்ட் ஆக்ஷன் த்ரில்லர்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மணி அதை தரமாக எடுத்து வச்சுருந்தாங்க தான் சொல்லணும். அதுலேயும் நம்ம ஹீரோயினோட பெர்ஃபார்மன்ஸ் எப்பயுமே ஒரு பயம் கலந்து அந்த பதட்டத்தோடயே இருக்கணும். ஆனால் யாருக்குமே அதை வெளியும் காட்டிக்கிற கூடாது. அப்படியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும். நம்ம ஹீரோயின் தரமாக கொடுத்துருந்தாங்கன்னு தான் சொல்லணும். உண்மையிலே இதுக்கு உங்களுக்கு அவார்டு கூட கொடுக்கலாம் கூட வச்சுக்கோங்க, அப்படி ஒரு நடிப்பு கொடுத்துருந்தாங்க. படத்தில் வந்து நிறைய இடங்களில் ஸ்லோவாக தான் போகும் இந்த படம். ஒவ்வொரு கொலை நடக்கும்போது இல்லை ஏதாவது ஒரு கலவரம், ஒரு போராட்டம் இதெல்லாம் நடக்கும்போது டக்குன்னு அப்படியே ஒரிஜினல் ஃபுட்டேஜை போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த சீனில் வேறு லெவலில் இருந்து தான் சொல்லணும். இந்த படத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். படத்தில் கொஞ்சம் வைலன்ஸ் இருக்குது, ஆனால் ஒரு 2-3 கிஸ்ஸிங் சீன்ஸ் இருக்குது. மித்தபடி அடல்ட் கண்டென்ட்லாம் பெருசாக எதுவும் இல்லை. இதை நீங்கள் ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணுங்கள் ஃபேமிலியோட. ஒரு உண்மையிலே தரமான படங்க. ஸ்பை த்ரில்லர் படம் பார்க்கணுமா, இந்த படத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது நிறைய இடங்களில் குருதிப்புனல் படம் கொஞ்சம் ஞாபகம் வந்துகிட்டே இருந்துச்சு அப்பப்போ. இப்போ இந்த படம் உங்களுக்கு தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். இப்போ ரெண்டாவதாக பார்க்க போகிற படம் வந்து Striking Rescue படம் எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம தலைவன் டோனிஜா தான் ஹீரோ. இப்போ இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டோனிஜாவோட குடும்பத்தை ஒருத்தன் அழிச்சிடுறான். அவனை வந்து இவர் பழிவாங்கன்னு போய் ஸ்கெட்சை போட்டு இருக்கும்போது இவர் பழிவாங்க நினச்சோன்னா இன்னொரு ட்ரக் மாஃபியா வேர்ல்டுக்காரன் வந்து அவரை கடத்திட்டு போயிடுறான். இப்போ அந்த கடத்திட்டு போனான் பார்த்தீங்களா, அவனோட பொண்ணு வந்து நம்ம டோனிஜா கையில் மாட்ட, இப்போ இந்த பொண்ணை வந்து யார் கண்டுபிடிச்சி கொண்டு வராங்களோ அவங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அறிவிக்கிறாங்க. உடனே அங்கே உள்ள ரவுடி பயிலுக்கு அப்புறம் கிளம்பி வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம தலைவன் எப்படி போட்டு இவங்களெல்லாம் வெளுத்தாரு அப்படின்றத அந்த படத்தோட ஸ்டோரி. இப்போ அந்த படத்தில் முதல் பாசிட்டிவே ஸ்டன் சீக்வன்ஸ் தாங்க. ஒவ்வொரு ஃபைட்டும் 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் ஓடும். மிரட்டிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த ஸ்டண்ட் எடுத்த விதமாக இருக்கட்டும், அதை கொரியோகிராஃப் பண்ண விதமாக இருக்கட்டும், ரெண்டுமே செம்மையாக இருந்துச்சுன்னு சொல்லணும். வச்ச கேமரா அங்களும் தரமாக இருந்துச்சு. படத்தில் சினிமாட்டோகிராஃபியும் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லணும். தமிழ் டப்பிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்தாங்க. நடித்த எல்லாருமே நல்லாவே அடி வாங்கி தான் நடிச்சிருக்காங்க. ஏன்னா அப்படி ஒரு அடி தான் விழுகும் படத்தில். இப்போ இந்த படத்தில் வந்து அடல்ட் கண்டென்ட்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் ரத்தம் தெறிக்கிற காட்சிகள் நிறையா இருக்குது. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த படத்தை பார்க்கலாமா நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த படம் உங்களுக்கு தமிழ் டப்பிங்லேயே ஜியோ ஹாட்ஸ்டாரில் அவைலபிள் இருக்குது. ஒரு தரமான படம், ஃபைட் படம் பார்க்கணும்னா போய் கண்ணை மூட்டு போய் பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.